விடுவாங்களா போன பொட்டை குட்டி இல்லைண்ணே, 3 ரூபாய்க்கு கேட்டேன்.
3
எடா குட்டியானே, நீ நினைக்காம தருவாங்க. அதெல்லாம் எந்த மிஸ்டேக் இருக்காது, கொண்டு வா. 3 ரூபாய்க்கு தூக்கிட்டு போ.
3 வர
ஒரு 3 ரூபா எடுத்து கொடுங்க, விட்டு எடுத்து
வேணா விட 3 வர.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா, ஒரு 200 கொடுங்க, 200.
சரி சரி, கொடு.
வாடகை வாடகைன்னா ஆடையே நல்லா இருந்து கொண்டு மேய்க்கணுங்களா அதோட கட்டிட்டு போயிடுறாங்க. தெரியுதா? போங்க. 11 கேட்டு கொடுத்தாரு. ஒரு 200 ரூபா நான் சொன்னேன் இவருக்கு. ஒரு 200 ரூபாய்க்கு பார்த்தாரு. மேலே ஒரு 500 ரூபா சேர்த்து கூட 200 ரூபாய்க்கு பார்த்தாரு. 200 ரூபா சேர்த்து கொடுங்கன்னு நின்று இந்த 200 ரூபாய்க்கு பார்க்காம தான் ஆடு போயிருக்கு. எங்க ஆடு இதுக்கு என்னங்க ஆட்டுக்கு ஆடு ஆடு
கேளுங்க.
சும்மா இந்த ஆட்டுக்கு என்னமோ கொடுத்து
அப்படின்னா கேளுங்க. கேளுங்க.
ஆட்டெல்லாம் மிஸ்டேக்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் இருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த ஆட்டுச்சந்தைக்கு பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், அதே மாதிரி கொடியாட்டு ரகம், பள்ளையாடுகள், இந்த மாதிரி நிறைய வகையான ஆடுகள்லாம் வந்து நம்ம சந்தைக்கு இங்கே வருவாங்க, வந்துட்டுருக்கு ஒவ்வொரு வாரமும். இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அதிகாலையிலிருந்தே இந்த சந்தை நடைபெறும். காலையில் 3 மணிக்கெல்லாம் வந்து சந்தை நல்லாவே சிறப்பாகவே நடைபெற ஆரம்பிச்சிருதுங்க. காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் இந்த சந்தை இருக்கும். பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மலிவான விலை தான். 6000 ரூபாய்க்கு இந்த ஆட்டை வந்து கேட்டுட்ருக்காங்க. நல்லா பெரிய ஆடு தான். இந்த ஆடே வந்து 6000 ரூபாய்க்கு தான் விலை பேசி முடிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா செம்மறி குட்டிகள் இந்த வாரம் எக்கச்சக்கமாக வந்திருந்தது. மார்கழி மாதம் அதே மாதிரி பனி அப்படின்றனால வந்து நிறைய செம்மறி குட்டிகளை கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி விலையும் இல்லை அவ்வளவாக. ஒவ்வொரு குட்டியும் பார்த்திங்கன்னா 5500லேருந்து 6000 ரூபா வரைக்கும் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. மொத்தமாக எடுத்தால் 5500 ரூவான்னு நீங்கள் செட்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வளர்ப்புகளாக நல்ல ஏற்ற குட்டிகளாக தான் இருந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி செம்மறி கடாய்களை பாருங்கள், 2 கடாய்.
இந்த ரெண்டு கிடாயுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 10,000 10,000ன்ற மாதிரி 20,000 ரூபா விலை சொல்லி முடிவாக கொடுக்குறதுன்னு மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு விசேஷத்துக்காக வந்து இந்த ரெண்டு கிடாயும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னா 19,500 ரூபாய்க்கு வந்து கரையை முடிச்சிருக்காங்க. ஒரு ஆடுகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன ஆடுகள் நிறைய ஆடுகள் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆடுகளுக்கு வந்து பிபிஆர் நோய் அந்த மாதிரி நோய் தாக்கமும் அதிகமாக இருக்குது இந்த டைமில். அதனால் பாதிக்கப்பட்ட ஆடுகளும் ஒரு சிலது வந்து கொண்டு வருவாங்க. அதனால் நீங்கள் ஆடுகள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நல்லா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. கறிக்கடைக்கு வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே சமயம் வளர்ப்புக்கு வாங்குறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்குங்க. ஏன்னா அந்த சீசன் அந்த மாதிரி எல்லா பேரும் தடுப்பூசி போட்டிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய சீக்கு வந்த ஆடுகள் வந்துருந்துச்சுங்க. பார்த்துட்ருக்கீங்களே, இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா முடிவான விலை 10 ரூபா 10 ரூபாய்னா தர்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. 9,000 ரூபாய்க்கு விலை பேசிகிட்டு இருக்காங்க. 10,000 ரூபாய்னா தர்றேன் அப்படின்ற மாதிரி ஆட்டுக்காரர் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா இந்த செம்மறி குட்டிகள் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா 5,500 ரூபா விலை அந்த ஐயா சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு குட்டி 5,500ன்னு விலை சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு 4,800 அந்த ரேஞ்சுனா கொடுத்துருவாங்க. நல்ல கடாய்ங்க. இந்த கடாய் பார்க்குறதுக்கு நல்ல சைஸ் இருந்தது. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா 10,500 அந்த ரேஞ்சுக்கு சொல்லிகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி வாங்கலைங்க, அதிகமாக நிறைய ஆடுகள் திரும்பி தான் போச்சு. விலை ரொம்ப சம்பல்ன்றனால கொடுக்கலை யாரும் அதிகமாகவும். நிறைய ரக ஆடுகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடுகளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கறிப்பிடித்தமான ஆடுகள். இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விலை 11.25க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. 11,250 ரூபா வாங்கினதே ஒரு 11,500 ரூபானா கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி வியாபாரி சொல்லிட்டு இருந்தாங்க. குட்டிகள் பாருங்கள், ஒவ்வொன்றும் வந்து ஒரே மாதிரியான ரேஞ்சு தாங்க. எல்லா குட்டியுமே வந்து வளர்ப்புக்கு தகுந்த குட்டிகள் தான். பனிக்காலத்தில் வாங்கிட்டு போனீங்கன்னா பராமரிப்பு கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டியிருக்கும். சில குட்டிகள் தாக்கு பிடிக்கும், சில குட்டிகள் வந்து தாக்கு பிடிக்காது. ஒவ்வொன்றும் விலை வந்து 5,500 ரூபாய்ங்க.
அதே மாதிரி நல்லா சினை ஆடுகள், அதே மாதிரி குட்டி ஆடுகள், இது எல்லாமே வந்துருந்துச்சு. எல்லாமே வந்து 10,000 ரூபாய்க்கு கீழே தான் விலை போச்சுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெண்டுமே பெரிய பெரிய பருவ குட்டிகள் தான். எல்லாமே வந்து விலையே வந்து 6,000 ரூபா தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் 6 ரூபா கிரயத்துக்கு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ மலிவாக இந்த வாரம் இருந்தது சந்தை. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெரிய கடாய்கள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முழு வளர்ச்சி அடைஞ்சிருந்தக்கூடிய பெரிய கடாயாக தான் இருந்துச்சு. பாருங்கள் எத்தனை கடாய்கள் வந்திருக்குன்னு இந்த வாரம். இந்த ரெண்டு கடாயும் பாய்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்க சொல்லக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ரெண்டு ரெண்டு பல்லு தாங்க. பாருங்கள், ரெண்டு பல்லு. ஆனால் கிடா பெருசு, கொம்பு பெருசு, ஆனால் ரெண்டே பல்லு தான். ஒரு வருஷத்து கிடாய் தான் இது. விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 16,500 ரூவா சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு கிடா வந்து 16,500 ரூவா அந்த மாதிரி விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் காலையில் ஏற்கனவே கேட்ட விலைக்கே தாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. 14 ரூபா ரேஞ்சுக்கு அவங்க கேட்டுட்ருக்காங்க. வாங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.